எல்பிஜி சிலிண்டர், சிஎன்ஜி, எல்பிஜின்னு சொல்லி, எல்பிஜி வந்து லிக்யூட் பெட்ரோலியம் கேஸ், பெட்ரோலினுடைய மூலக்கூறு தான் நம்ம வந்து சிலிண்டராக பயன்படுத்துகிறோம். அப்புறம் வந்து கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ் வந்து சிஎன்ஜி என்று அழைக்கப்படும். ரெண்டுமே தீர்ந்து போகக்கூடிய வளங்கள். இயற்கையா இந்த மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் இது போன்ற மூலக்கூறுலேருந்து எடுத்து தான் இந்த பெட்ரோலிய மூலக்கூறை தயாரிக்கிறாங்க, இந்த கேஸை தயாரிக்கிறாங்க. ஆனா தண்ணீர் என்பது தீர்ந்து போகிற வளமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ இயற்கையில ஒரு இடத்துல வந்து ஒரு மீத்தேன் எடுக்கிறாங்க, ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறாங்க அப்படின்னா அது தீர்ந்து போகும். ஆனா தண்ணி என்பது நம்ம வீட்டில் தினசரி பயன்படுத்துறது. இவர் சொல்றது 5 லிட்டர் தண்ணீர் இருந்தா ஒரு குடும்பம் 6 மாசத்திற்கு இந்த கேஸை பயன்படுத்த முடியுங்கிறாரு. 5 லிட்டர் தண்ணியை வச்சு 6 மாசம் எப்படி பயன்படுத்த முடியும்? ஏன்னா ஒரு மனிதனே ஒரு நாளைக்கு 5 லிட்டர் தண்ணி குடிக்கணுன்றாங்க. ஆனால் இவன் 5 லிட்டர் தண்ணியை வச்சுக்கொண்டு 6 மாதம் நம்மளுடைய எரிபொருள் தேவையை பூர்த்தி பண்ணலான்றாரு. அப்போ 6 லிட்டர் தண்ணியில கிட்டத்தட்ட 6225 லிட்டர் கேஸ் இருக்கு. அதன் மூலமாகத்தான் அந்த கேஸை தனியாக பிரிப்பதன் மூலமாக, வாயுவை தனியாக பிரிப்பதன் மூலமாக நாம இதை பயன்படுத்த முடியும், இதை சாத்தியப்படுத்த முடியும்னு சொல்லி ராமலிங்கம் கார்த்திக் சொல்றாரு.